இந்த மண்ணிலே நாங்கள் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை விதைத்திருக்கிறோம். வீட்டுக்கு வீடு போராளிகளையும் விழுப்புண் அடைந்தவர்களையும் பார்க்கிறோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய கதைகளை கேட்கிறோம், போராட்டங்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் தன்னுடைய கணவன் வருவான் என்று பொட்டளிக்காது பூவோடு தன்னுடைய தாலியை கழட்டாமல் இருக்கிற எங்கள் சகோதரிகளை பார்க்கிறோம். உங்களோட கண்ணுக்கு முன்னால நாங்கள் இவ்வளவையும் பார்த்து கொண்டுதான் இப்போ ஒருவர் வந்து டபுள் பொக்கெட் அவர் மேடையில துள்ளி ஏறுறார். அவரை பார்க்க எங்கட படிகள்லையும் கொஞ்சம் பேர் போறாங்க, எங்களுடைய ஆக்கள்லையும் கொஞ்சம் பேர் சொல்றார்கள், அவனது இளைஞன், அவன் துள்ளி ஏறுறான் மேடையிலே, அவன் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதி. சார்ல்ஸ் நிர்மலநாதன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர் நினைக்கிறேன், எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்தவர், கூட்டிட்டேன் நான், எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தவர். அனுரகுமார திசாநாயக்கா எத்தனையாம் ஆண்டு பிறந்திருப்பார்? அறுபத்தெட்டாம் ஆண்டு நவம்பர்ல பிறந்தவர். அவருக்கு இவருக்கு ஏழு வயது வித்தியாசம், அவரை விட ஒரு ஏழு வயது குறைய. நான் அறுபத்தெட்டு டிசம்பர்ல பிறந்த நான். என்னை விட அனுரகுமார ஒரு மாதம் கூட. என்ன பார்த்து நீங்க கிழவன்ன்றீங்க, இன்னும் வேட்டியோட வந்தடியா துள்ளி ஏற முடியாம கிடக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு கரிசனை, ஒரு பார்வை எப்படி இருக்கின்றால், ஏதோ இந்த நாட்டின் ஜனாதிபதி இளைஞன், அவர் டபுள் பாக்கெட் போட்டிருக்கிறார், அவர் துள்ளி ஏறுறார், தானே கதவை திறந்து வெளியில வாரார், குஞ்சு முட்டையிலிருந்து வந்த மாதிரி. இதெல்லாம் எங்களுடைய ஆக்கள் வைக்கிற கதைகள். யோசிச்சு பாருங்க, ஒருக்கா திரும்பி பாருங்க எங்களோட வரலாற்றை. இதே மன்னார் மண்ணில விக்டர் என்கிற ஒரு பெரிய போராளிய டூ not three ரைபிளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பார்த்தவர்கள் நாங்கள். இன்றைக்கு பிள்ளையானிட்டு அப்படி ஒரு கிரினைட் வாஞ்சர் என்ற டூ not three tribal அவர்கிட்ட வீட்டுல இருந்து வெப்பன் எடுத்திருக்காங்க. ஆனா இதை நாங்கள் எப்ப பார்த்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுகள்ல இந்தியாவில இருந்து நெடுமாறன் ஐயாவை கொண்டு வந்து இவ்விடமெல்லாம் காட்டுகிற பொழுது இந்த மண்ணினுடைய வீர தளபதி விக்டர் அண்ணன் எங்களுக்கு முன்னால வந்து போன அந்த நாட்களை, அந்த அழகை, அந்த தளபதியினுடைய உருவத்தை ஒரு முறை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மன்னார் மண்ணினுடைய தளபதி சுமனுடைய அந்த வாழ்க்கையை, அவருடைய நடவடிக்கைகளை, அவருடைய படை நடத்தல்களை யோசித்து பாருங்கள். இந்த மண்ணில பிறந்து வளர்ந்த தளபதி லக்ஷ்மணனை ஒரு முறை நிமிர்ந்து பாருங்கள். ஏன் இந்த மண்ணிலே தானே பிறந்து வளர்ந்து முதலாவது பெண் வித்தாகிய மாலதியினுடைய வரலாறுகளை ஒரு முறை படித்து பாருங்கள். அவருடைய போட்டிருக்கிற சட்டை, அவர் யாழ்ப்பாணத்தினுடைய கோப்பாயில இறுதி வரை நின்று இந்த தேச விடுதலைக்காக போராடி என்னுடைய ஆயுதங்களை மட்டும் கொண்டு போய் என்ன சுட்டு போன்னு சொன்ன அந்த நாட்களை சற்று சிந்தித்து பாருங்கள். தேச விடுதலை போராட்ட வரலாற்றில் முதல் பெண் மாவீரர். இன்னைக்கு நாங்க நின்று பேசுற மண் எங்களை எல்லாருக்கும் ஒரு கால் கூச வேணும், எங்களோட உடம்புல ஒரு உணர்வு ஏற்பட வேணும். ஏனென்றால் நாங்கள் அப்படிப்பட்ட மண்ணில் இருக்கிறோம். நாங்கள் இந்த மண்ணில் நின்று தான் இந்த வரலாற்றை பார்க்கிறோம். இங்கேயும் ஆறோ ஒன்று ரெண்டு இருக்கும், ஆறோ ஒன்று ரெண்டு வித்தியாசமா தான் யோசிக்கிற மாதிரி கதைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அவர் பெருசு இவர் பெருசு, அவர் இப்படி துள்ளி வாரார் இவர் இப்படி வாரார் என்றவர்களுக்கு நீங்கள் சாதுவா அவர்கள் திரும்பி பாருங்க. இன்னைக்கே சால் சொன்ன மாதிரி ஜனாதிபதி பதவி எடுத்து இன்னைக்கு ஏழு மாதம் கடந்துட்டு, பாராளுமன்றம் வந்து ஐந்து மாதங்களை கடந்துட்டு, ஆனா வந்து செய்த சாதனை தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணிகளை வர்த்தமானி மூலம் அரசாங்கம் பறிக்கிறது. இதான் இன்றைக்கு அறிவித்தல். மணலாறு மாவட்ட தளபதி அன்பு என்றால் எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஒரு மணலாறு மாவட்டம் எங்கட கையில இருந்தது. இந்த மணலாறு என்ற பிரதேசத்துல இருக்கிற பல ஊர்களை, அது ஆமையன் மலையா இருக்கலாம், அல்லது கந்தசாமி மலையா இருக்கலாம், அல்லங்க புளியந்தீவா இருக்கலாம், அந்த கிராமங்கள்ல இருக்கிற காணிகளை மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா வந்தவன முதல் செய்த வேலை அந்த தமிழ் மக்களுடைய காணிகள், உறுதி காணிகளை உறுதிகளை மாற்றி சிங்களருக்கு வழங்கினது. சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் எங்களுக்காக எதுவும் செய்ய தயாரில்லை. அப்ப என்ன செய்யலாம்னு கேட்பீங்க. நாங்க அவங்களோட சேர்ந்து தானே போகணும். நீங்க சேர்ந்து போனா என்ன நடக்கும்? சேர்ந்து போனதுக்கு இன்றைக்கு என்ன விட உங்களோட காணியை நாங்க பறிக்கிறோம் வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார்கள். இதை எப்படி தடுப்பீங்க? நாளைக்கு கூட இருந்து உண்டை நாங்க தெளிவா புரிந்து கொள்ள வேணும். நாங்கள் நாங்களாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒரு பலமான சக்தியாக இருக்கும் வரைக்கும், நாங்கள் ஒற்றுமையாக பலமாக இருக்கிறோம் என்பதை உலகமும் புரிந்து கொள்ளும் வரைக்கும் தான் எங்களுக்கான ஒரு விடுதலை சாத்தியமானது. இந்த தமிழ் மக்களுக்காக இறுதி வரை தன்னுடைய உயிர் உள்ளவரை போராடியவர் எங்களுடைய பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள். இது இலங்கைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதை இல்லாம செய்யணும். இல்லாம செய்யணும்னா என்ன செய்யறது? எத்தனை போராளிகளை நீங்க பார்த்திருப்பீங்க, கிடங்குகளுக்கு நிர்வாணமாக்கி வைத்து கண்ணை கட்டி சுடுறார்கள். எத்தனை பெண் போராளிகள் நிர்வாணமாக்கப்பட்டு கொண்டு விரிந்து சுட்டுக் கொல்லப்படுறார்கள். சேனல் போர் வெளியிடுது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பார்த்து இருக்கிறீங்க. இதுக்கு பிறகு எங்களுடைய அகல் போய் ஒரு சிங்களத்துக்கு வாக்களிக்கிறேன்னா என்ன மனநிலை அது? அதை எப்படி நாங்க சொல்றது? அதை நாங்கள் இவ்வளவு நடந்த பிறகு இதை மறைக்கணும் என்றால் இப்ப இருக்கிற இலங்கையினுடைய அரசு நினைக்குது தமிழ் மக்கள் எங்களோட இருக்கிறார்கள் காட்டணும். அதான் அவருடைய இருக்கிற நூதனமான ஒரு நவீன யுத்த முறை. ஒரு யுத்தம் முடிஞ்சது, ஆயுத யுத்தம் முடிஞ்சது. இந்த ஜேவிபி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இனக்கலவரத்தின் பொழுது பதிமூன்று ஆமி யாழ்ப்பாணத்தில் செத்ததுக்காக கொழும்புல இருந்து பல இடங்களையும் வாக்காளர் டாப்ப கையில வச்சுக்கொண்டு தமிழர்களை தேடி தேடி வெட்டி பார்பி பாக்கில போட்டதும் கொலை செய்ததும் இதே ஜேவிபி. வெலிக்கடை சிறையில போய் குட்டிமணியில கண்களை தோண்டினது இதாடா தமிழம் பார்க்க போகுதுன்னு கேட்டு அந்த நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும், அதுல பாக்கு வட்டி மாதிரி ஒருத்தர் நிற்கிறார் இந்த தாடியோட டில்வின் சில்வா. இன்றைக்கு அவர்தான் இந்த என்பிபி செயலாளர், அவர்தான் ஜேவிபிக்கு செயலாளர். இவங்களை எப்படி எங்களுக்கு சமாதானம் தருவாங்க? இவங்களை எப்படி எங்களுக்கு சம உரிமை தருவாங்க? இவங்களை எப்படி எங்களை இந்த மண்ணில் வாழ விடுவாங்க? நாங்க சிந்திக்க வேணும். இதே ஜேவிபி தான் இணைந்திருந்த வடகிழக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல வழக்கு போட்டு பிரித்தார்கள். வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணமாக இன்றைக்கு இருந்திருக்கும். இதை பிரித்ததாரு? இதே சுனில் கந்துநெத்தி, இதே அனுரகுமார சேனாயக்கா, இதே பிமல் ரத்நாயக்கா, இதே சந்திரசேகரன், இதே பிமல் வீரவன்ச. இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு புனிதர்கள். எங்களுடைய அகல கலைஞர் சொல்ல அவனோ செய்வாங்க, அவங்க எதை செய்ய போறாங்க யோசிச்சு பாருங்க. நாங்கள் எங்க நிக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது. நாங்கள் காலம் காலமாக டி எஸ் நாயக்காவை நம்பி, டட்லியை நம்பி, ஜேஆர் நம்பி, ஸ்ரீமாவை நம்பி, மஹிந்தவை நம்பி, மத்திரிய மைத்திரியை நம்பி, மண்டேலாவாக்கி, பிரேமதாசாவை நம்பி, சீரழிஞ்சு சந்திரியாவை தேவதையா பார்த்து எல்லாம் செய்து சந்திரியாவுக்கு சாரி போட்டு சீலை எல்லாம் பேரும் வச்சு வாழ்ந்து கெட்டு அழிஞ்சு போன இனம் நாங்கள். ஒரு தேசிய தலைவருக்கு கீழே நாங்கள் இந்த மண்ணில போராடின இனம். இன்றைக்கும் உங்களால் துப்பாக்கிகளை தூக்க முடியும், குண்டுகள் செய்ய முடியும், பீரங்கிகளை இயக்க முடியும், விமானங்களை இயக்க முடியும். ஆனா நாங்க செய்யல. பதினஞ்சு வருஷமா நாங்கள் பொறுமை காக்கிறோம். இவனுக்கு பயம் அதான். தாங்க ஐம்பது வருஷத்துக்கு பிறகு சிங்கள மக்கள் அடிமட்டத்தில் வேலை செய்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பியோட வந்துட்டோம். இதே மாதிரி இன்றைக்கு பிரபாகரன் பிள்ளைகள் உணர்வுகளோடு கட்டி வளர்க்கப்பட்டால் இந்த தேசம் தங்களுக்கு எதிராக மாறும் என்ற பயம் எங்களுக்கான விடுதலையை, எங்களுக்கான ஒரு அதிகாரத்தை தர இவங்கள் பிறகும் பிறகும் பயப்படுறாங்க. ஒவ்வொரு போராளியும் இந்த மண்ணில வீரச்சாவடைகிற பொழுது புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்றுதான் அவனுடைய உயிர் பிரிந்தது இந்த மண்ணில. கெனடி பலாலி விமான நிலையத்துக்குள்ள கரும்புலி தாக்குதலுக்கு போன பொழுதும் சொன்ன வார்த்தைகள் புலிகளின் தாகம் தமிழ தாயகம். அவர் தப்பினார் வந்தார், அது வேற கதை. ஆனால் அவருடைய ஒவ்வொரு கரும்புலியினுடைய தாக்குதலுக்கு பின்னாலையும் இருந்த தியாகம் என்ன? அன்னையிட்ட சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க, புலிகளின் தாகம் தமிழ தாயகம். இதுக்கு பின்னால நாங்கள் என்ன செய்ய போறோம்? நாங்கள் இதை வைத்துக் கொண்டுதான் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் ஊருக்க செய்வோம். காசு நாங்க கொண்டு வருவோம். எங்களுக்கு ஜனாதிபதி திருத்த வேலை, அது எங்கள்கிட்ட வார வரி வருமானம், அல்ல நீதிமன்றம் தார தண்டப்பணம், அல்லது காணி உறுதியோஜனா வார முத்திர காசுல தான் பிரதேச சபையில் ஓடுறது. ஜனாதிபதி யாராவது இதுவரை காலமும் பிரதேச சபையில காசு ஒதுக்கணும்னா காட்டிட்டு பார்ப்போம். எங்கேயாவது ஜனாதிபதி ஒதுக்கின காசு அனுபவகுமாரம் படிக்க போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. எங்கேயாவது படிச்சாதான் அவருக்கு விளங்கும் பிரதேச சபைக்கு என்ன மாதிரி காசு ஒதுக்குறேன். அல்ல அவர் வந்து நீதிமன்றத்தை நிற்கணும். ஜனாதிபதியா வந்துட்டார் ஏதோ துள்ளி எழுப்பி, அது வேற ஐயா, அது வேற கதை, இந்த கதை வேற. நீங்கள் இப்படி போ செய்யலாது. முதல்ல நீங்க படிங்க பிரதேச சபை என்னன்னு, அதுல அதுல கிசிய படியுங்க, அதுக்கு எப்படி காசு வரேன்னு படியுங்க, அதுக்கு யாரு காசு கொடுக்குறேன்னு படியுங்க. நீங்க எந்த வரலாற்றுல எந்த ஜனாதிபதியாவது ஒரு நகர சபைக்கு, மாநகர சபைக்கு, பிரதேச சபைக்கு ஜனாதிபதி காசு ஒதுக்கணும்னு காட்டுங்க பாப்போம். அது எவன் எங்கள் மீது போர் தொடுத்தானோ, எவன் எங்கள் மீது போர்க்குண்டுகளை வீசினானோ, எவன் எங்கள் மீது கொத்தணி குண்டுகளை வீசினானோ, எவன் எங்கள் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினானோ அவனே இன்றைக்கு எங்களை விசாரணை செய்கிறான். அவன் தான் நீதிபதி. அவன் மேசையில் இருக்கிறான். அவன் கேட்கிறான், உனக்கு குண்டு விழுந்தான், யார் போட்டது? குண்டு வீசவனே கேட்கிறான். யோசிச்சு பாருங்க, யார் குண்டு போட்டானோ அவன் மேசையில் எங்களை கேட்கிறான், உனக்கு குண்டு விழுந்ததா, யார் போட்டது? எங்க ஏமாத்தப்படுறோம், எங்க நிற்கிறோம் நாங்கள்? தயவு செய்து வரலாற்றை திரும்பி பாருங்கள்.